பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். Zero degree less than or equal to theta less than முந்நூற்றி அறுபது டிகிரியில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கோணத்திற்கான இணைமுனைய கோணத்தை காண்க என ஐந்து சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இணைமுனைய கோணம் அப்படிங்கிறது ஆல்ஃபா மற்றும் பீட்டான்னு எடுக்கலாம். ஆல்ஃபா மற்றும் பீட்டா ஆகியவை இணைமுனைய கோணங்கள் எனில் அதற்கான நிபந்தனை, இரண்டு இணைமுனைய கோணமாக இருந்ததுன்னா நிபந்தனையானது beta equal to alpha plus K பெருக்கல் முந்நூற்றி அறுபது டிகிரி. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் சப்டிவிஷனில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து டிகிரியின் இணைமுனைய கோணம் கணக்கிடுவதற்கு முந்நூற்றி அறுபது டிகிரியோட எந்த ஒரு கோணத்தை கூட்டும் பொழுது நமக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்துன்னு வருது, அதுதான் ஆல்ஃபாவின் மதிப்பாகும். அதை ஈஸியாக கணக்கிடுவதற்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் இருந்து முந்நூற்றி அறுபதை கழிச்சிடலாம். ஐந்து ஒன்பது மைனஸ் ஆறு மூன்று, மூணு மைனஸ் மூன்று பூஜ்ஜியம். எனவே முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்துங்கிற டிகிரியை எப்படி பிரித்து எழுதலாம்னா ஆல்ஃபா இருக்கக்கூடிய பிளேஸில் முப்பத்தி ஐந்துன்னும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் ஒரு முந்நூற்றி அறுபது இருக்குது. அப்போ ஒன்று பெருக்கல் கேக்கு பதிலாக ஒன்றுன்னு கொடுத்துட்டு ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி எழுதிடலாம். எனவே ஆல்ஃபா இருக்கக்கூடிய பிளேஸில் முப்பத்தி ஐந்து டிகிரி உள்ளது அப்படிங்கிறதுனால முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து டிகிரியின் இணைமுனைய கோண மதிப்பானது முப்பத்தி ஐந்து டிகிரி ஆகும். இணைமுனைய கோணம் முப்பத்தி ஐந்து டிகிரி ஆகும். இரண்டாவது சப்டிவிஷன் ஐநூற்றி இருபத்தி ஐந்து டிகிரி. ஐநூற்றி இருபத்தி ஐந்து டிகிரியில் ஒரே ஒரு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு தான் இருக்கும். அதை கழித்து கணக்கிடலாம். இப்போ அந்த நிபந்தனை ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி இருபது டிகிரியில் முந்நூற்றி அறுபதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பு பூஜ்ஜியம், பன்னெண்டு மைனஸ் ஆறு ஆறு, நாலு மைனஸ் மூன்று ஒன்று, ஐநூற்றி இருபத்தி ஐந்து டிகிரி. அப்போ இங்கே ஐநூற்றி இருபத்தி ஐந்துன்னு கொடுத்துக்கலாம். ஐந்து மைனஸ் பூஜ்ஜியம் ஐந்து, நூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரி. ஐநூற்றி இருபத்தி அஞ்சு எப்படி பிரிக்கலாம்? ஆல்ஃபாவின் மதிப்பு கழித்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய மதிப்பு நூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரி. ஒரு முந்நூற்றி அறுபது இருக்குது. எனவே கேயின் மதிப்பு ஒன்று, முந்நூற்றி அறுபது டிகிரி. ஸோ ஐநூற்றி இருபத்தி ஐந்து தீர்வு எழுதுகிறப்ப தேர்ஃபோர் ஐநூற்றி இருபத்தி ஐந்து டிகிரியோட, அதாவது முந்நூற்றி அறுபதோட நூற்றி அறுபத்தஞ்சு கூட்டினோம்னா ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிடைக்கும். ஐநூற்றி இருபத்தி ஐந்து டிகிரியின் இணைமுனைய கோணம் நூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரி ஆகும். மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது டிகிரி. இந்த எண்ணும் பாசிட்டிவ் நம்பரில் இருக்குது. அப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்துலேருந்து முந்நூற்றி அறுபதை கழிக்கணும். அப்படி கழித்து வரக்கூடிய எண்ணானது முந்நூற்றி அறுபதை விட குறைவான எண்ணாக வரணும். அப்படி குறைவான எண் வர வரைக்கும் கழிச்சிட்டு எத்தனை முறை முந்நூற்றி அறுபதை கழிச்சிருக்கிறோமோ அதுதான் கேயின் மதிப்பு. மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் ஆல்ஃபா, அதாவது இணைமுனைய கோணத்தின் மதிப்பாகும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பதில் ஒரு முந்நூற்றி அறுபதை கழிக்கிறோம்.
பத்து பூஜ்ஜியம் மைனஸ் பூஜ்ஜியம், பதினைந்து மைனஸ் ஆறு எனும் பொழுது ஒன்பது, இந்த இடத்துல பூஜ்ஜியம் இருக்கும். பத்து மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பானது ஏழு. ஒன்று இங்கே பூஜ்ஜியம் இருக்கும், பூஜ்ஜியம். அடுத்த முந்நூற்றி அறுபதை கழிக்கிறோம், பூஜ்ஜியம் மூன்று ஏழு மைனஸ் மூன்று நாலு. இந்த நானூற்றி முப்பது முந்நூற்றி அறுபதை விட அதிகமாக இருக்கிறதுனால இன்னொரு முந்நூற்றி அறுபதை கழிக்கிறோம். பூஜ்ஜியம் பதிமூன்று மைனஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பானது ஏழு, மூணு மைனஸ் மூன்று பூஜ்ஜியம். எழுபது என்பது முந்நூற்றி அறுபதை விட குறைவாக இருக்குது. இரண்டு முந்நூற்றி அறுபதுகளை நம்ம கழிச்சிருக்கிறோம். இரண்டு முந்நூற்று அதாவது இரண்டு இல்லை மூன்று முந்நூற்றி அறுபதுகளை இதிலிருந்து கழிச்சிருக்கிறனால தீர்வு எப்படி எழுதலாம்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு தான் ஆல்ஃபா, எழுபது டிகிரி ப்ளஸ் கே, கே என்பது எத்தனை முறை கழிக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ மூன்று முறை கழிச்சிருக்கிறோம், மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபது டிகிரி. எனவே தேர்ஃபோர் தீர்வு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது டிகிரியின் இணைமுனைய கோணம் எழுபது டிகிரி ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரி இருக்குது, எதிர்குறியில் இருக்குது. எதிர்குறியில் இருந்தது அப்படின்னா நம்ம நேர்மாறாக கணக்கிடணும். முதல்ல பாசிட்டிவில் இருக்கிறப்ப முந்நூற்றி அறுபது டிகிரியை கழிச்சிட்டு வந்தோம். இந்த இடத்துல முந்நூற்றி அறுபது டிகிரியை கூட்டிகிட்டு வரணும். அப்போ மதிப்பானது கூட்டும் பொழுது மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரி மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரி ப்ளஸ் நூ முந்நூற்றி அறுபது டிகிரி, இரண்டையும் கூட்டுறோம்னா ஒன்று மைனஸில் இருக்குது ஒன்று ப்ளஸில் இருக்குது. அப்படிங்கிறப்ப ரெண்டையும் கழிப்போம். நூற்றி அறுபதில் எழுபதை கழிச்சிட்டோம்னா மதிப்பு தொண்ணூறு டிகிரி, மதிப்பானது தொண்ணூறு டிகிரி. எனவே தொண்ணூறு டிகிரியை என்பது இணைமுனைய கோணம் ஆல்ஃபாவின் மதிப்பு ஆகும். மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் ஆல்ஃபாவின் மதிப்பு. அப்போ தீர்வு எழுதுகிறோம் அப்படின்னா தேர்ஃபோர் அதாவது முதல்ல மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரி ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரி ப்ளஸ்ஸு கே, கேங்கிற மதிப்பு ஒன்று, மைனஸ் முந்நூற்றி அறுபது டிகிரி, ப்ளஸ்ஸுக்கு பதிலாக இங்கே மைனஸ் கொடுக்குறோம், ஏன்னா கழிக்கிறோம் அப்படி, அதாவது கூட்டு கூட்டுற மதிப்பு, அதனால் ஆப்போசிட் குறியில் கொடுப்போம் மைனஸ் முந்நூற்றி அறுபது டிகிரி. தேர்ஃபோர் மைனஸ் இரநூத்தி எழுபது டிகிரியின் இணைமுனைய கோணம் தொண்ணூறு டிகிரி ஆகும். அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷன் மைனஸ் நானூற்றி ஐம்பது டிகிரி, மைனஸ் நானூற்றி ஐம்பது டிகிரி ஈக்குவல் டு மைனஸ் நானூற்றி ஐம்பது டிகிரி எதிர்குறியில் இருக்குது. எனவே முந்நூற்றி அறுபதை இதனோட கூட்டணும். மைனஸ் நானூற்றி ஐம்பது ப்ளஸ்ஸு முந்நூற்றி அறுபது, ஒன்று மைனஸில் இருக்குது ஒன்று ப்ளஸில் இருக்குது அப்படிங்கிறப்ப கழிக்கணும். கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் முந்நூ நானூற்றி ஐம்பதில் முந்நூற்றி அறுபது போயிடுச்சுன்னா தொண்ணூறு, மைனஸ் தொண்ணூறு, மைனஸ் தொண்ணூறு. அப்போ மைனஸ் தொண்ணூறு அப்படிங்கிறது ப நெகட்டிவ் குறியில் இருக்குது. அப்போ எதிர்குறியில் இருந்தது அப்படின்னா திரும்ப நாம் கூட்டணும். பாசிட்டிவ் நம்பர் வர வரைக்கும் இதை கூட்டணும். ப்ளஸ் முந்நூற்றி அறுபது ப்ளஸ் முந்நூற்றி அறுபது மைனஸ் தொண்ணூறு எனும் பொழுது மதிப்பானது ப்ளஸ் இரநூத்தி எழுபது ப்ளஸ் இரநூத்தி எழுபது டிகிரி. பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கிற வரைக்கும் கூட்டம் இது பண்ணணும். எனவே கேயின் மதிப்பு அப்படின்னு பார்க்குறப்ப இரண்டு முறை முந்நூற்றி அறுபதை கூட்டி இருக்கிறதுனால கேயின் மதிப்பாக இரண்டுன்னு கொடுத்துடலாம். ஆல்ஃபாவின் மதிப்பானது இரநூத்தி எழுபது தான் மீதம் கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பு. பாசிட்டிவ் குறியில் தான் கிடைக்கணும். எனவே இரநூத்தி எழுபது ப்ளஸ்ஸு கேக்கு ரெண்டு பெருக்கல் க கூட்டியிருக்கோம் அப்படிங்கிறப்ப இங்கே மைனஸ் முந்நூற்றி அறுபது டிகிரின்னு கொடுக்கணும். இணைமுனைய கோண மதிப்பானது ஆல்ஃபாவின் மதிப்பு இரநூத்தி எழுபது. தேர்ஃபோர் மைனஸ் நானூற்றி ஐம்பது டிகிரியின் இணைமுனைய இணைமுனைய கோணமானது இரநூத்தி எழுபது டிகிரி ஆகும். Thank you.